மக்களோட செல்வாக்கு.
நீங்களே அப்படி நினைச்சுக்கிறீங்களா? என்னாச்சு? இல்ல நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல வாங்க.
செத்துட்டா இல்ல அவன் ஓடிட்டா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒருத்தன் கேவலமானவனாக இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு தரக்கெட்டு கேவலமானவனாக இருக்கவே கூடாதுப்பா. அப்படி ஒருத்தன் இருக்கானா அது நம்ம டாக்டர் திவாகர் தான். சாரி, நம்ம தவளவாய் அண்ணன் தான்.
யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சோ அவரா அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கப்பா அப்படின்னு சொல்லு.
நீ பைத்தியம்,
என்னடா இவன் ஓவரா பேசுறான், இவனை அடிக்க ஆள் இல்லையா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது எங்கேருந்தோ வந்தாரு வச்சு செஞ்சு விட்டாரு.
கருப்பு பட டீசர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து சூர்யா சாரோட அந்த வாட்டர்மெலன் சீனை பண்ணிருக்காங்க. அதாவது நம்ம வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு உருவெடுத்திருக்கோம். இதெல்லாம் மக்கள் செல்வாக்கு.
ப்ரோ வீட்டுக்கு போனா உட்காருங்க ப்ரோ, 1008 டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
மக்கள் செல்வம் இருக்காம யார் மக்கள்? நாங்கள் தான் மக்கள். எங்களுக்கு திவாகரை சுத்தமாக பிடிக்காத. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு திவாகரை பிடிக்குமா? அப்படி பிடிக்கணும்னு ஒருத்தன் சொன்னான் அவன் கண்டிப்பாக கண்ணு தெரியாத கம்பதியாக தான் இருப்பான்.
மக்களோட செல்வாக்கு.
நீங்களே அப்படி நினைச்சுக்கிறீங்களா? ஒரு வேளை சொல்லுவாங்க லேண்ட் ஆஃப் உட்டோப்பியான்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, நிஜ வாழ்க்கையில நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் ஒரு கனவு வாழ்க்கையில வாழ்வாங்க.
சார் நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார். நீ பேசு சார், நான் வேணா ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
அதாவது இந்த கனவு உலகத்தில் நம்ம வந்து ஹீரோ மாதிரி தெரியும், அந்த உலகத்தில் நம்ம தான் காப்பாற்றுற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் ரியாலிட்டியில் ஒன்றுமே இருக்காது, நம்ம ஜோக்கர் மாதிரி இருப்போம். அதை தான் அவர் சொல்ல வராரு. இதை பாருங்கள், உங்களுக்கு இது புரியும்.
நான் கேட்டது
உறங்காது நண்பது வல்லவன் வகுத்ததடா.
ஆனா அவர் எனக்கு கொடுத்தது
இதை பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, திவாகர் வந்து கனவு உலகத்தில் சிவாஜி கணேசன் மாதிரி அப்படியே நடிச்சிருக்காருன்னு போல நினச்சிருக்காரு. ஆனால் ரியாலிட்டியில் அது இல்லை. அவர் வந்து காலங்காத்தில் டாய்லெட்டுக்கு உட்காந்து ஆய் போடுற மாதிரியே நடிச்சு வச்சிருக்காரு.
நிஜ வாழ்க்கையில நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் ஒரு கனவு வாழ்க்கையில வாழ்வாங்க. என்னோட இதுல வந்து என்னாச்சு?
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இல்ல நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல வாங்க.
நீங்க நார்மலாவே சொல்லலாம். உட்காருங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
இல்ல ஒரு நிமிஷம் வாமா.
ஏன் இதுல நீங்க உட்கார்ந்து சொல்லுங்க, நான் நெகட்டிவா கேட்க மாட்டேன். உட்காருங்க.
இல்லம்மா வாமா.
வாங்க.
அரசியல் நடத்துறியா, அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ண என் கட்சிக்காரன்?
சரி நான் கேட்கல, வாங்க.
நல்ல விஷயத்தை உண்மையான விஷயத்தை கேட்கலாம். நான் ஏற்கனவே சொல்லி தான் அவர்ட்ட ஆரம்பிச்சேன். இல்ல சார், இஷ்யூஸை பத்தி கேட்கலாம்.
பயப்படாத,
பயப்படாதடா.
வந்து திருப்பி நான் சொன்னது
ஏங்க நீங்க ஒரே சீனை நீங்க அவ்வளவு வருஷம் பண்ணும்போது நம்ம கேள்வி நான் தப்பா கேட்டேன். சரி, உங்க கூட வந்தவங்களே கேளுங்க, நம்ம தப்பா கேட்டோம்.
எவ்வளவு
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் போறாங்க.
ஒரு உலகத்துல இருக்கீங்கன்னா அது என்ன அர்த்தம்?
சரி, இல்ல நான் என்ன சொல்றேன், இருங்க, நான் என்ன சொல்றேன், ஒரு வாரம் ஒரு கொஸ்டின் கேட்டா
சும்மா இருப்பா நீங்க.
மாக்கண்ணு, டேய் மாமா பையல சௌக்கியமா? டேய் மாமா பையல என்னம்மா சௌக்கியமா?
பதிலே சொல்ல உங்களால முடியல.
கேட்கக்கூடாதுமா?
அப்ப உங்களுக்கு நீங்க வந்து ஒரு 10 கொஸ்டின் கொடுத்துருவீங்க, அந்த கொஸ்டின் உங்களை கேட்கணுமா?
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா. ஐயோ,
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே திவாகரை எதிர்த்து பெருசாக யாரும் பேசின மாதிரி இல்லை. ஆனால் இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சாச்சு.
பாஸ், இப்போ நான் உங்களை நிக்க வச்சு ஓட விட்டு படுக்க போட்டு சத்தம் போட்டு சத்தம் வராம.
இந்த ஆண்டியை பாருங்களேன், இந்த ஆண்டி வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டு.
நடிப்பறக்கனா என்ன மயிறு புடிங்க நடிச்சிட்ட? கோசா பழத்தை மேல இருந்து தூக்கி போட்டு டபக்குன்னு புடிச்சியா? இல்ல சைடுல விட்டு டபக்குன்னு புடிச்சியா? இல்ல கேப்ல விட்டு டபக்குன்னு புடிச்சியா? நாயே நாயே நாதேரி நாயே. நடிப்பறக்கனா என்ன மயிறு புடிங்க நடிச்சிட்ட? கோசா பழத்தை மேல இருந்து தூக்கி போட்டு டபக்குன்னு புடிச்சியா? இல்ல சைடுல விட்டு டபக்குன்னு புடிச்சியா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இல்ல கேப்ல விட்டு டபக்குன்னு புடிச்சியா? நாயே நாயே நாதே.
இந்த ஆண்டி மட்டுமா? அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்த நம்ம GP Muthu வேற எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சது இல்லாமல் இன்னும் இவரு நல்லா கிளி கிளி கிழிச்சிட்டாரு.
இந்த செனப்பண்ணியால நம்மளுக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு. இந்த பழைய இன்ஸ்டாகிராம் ஆட்கள், நம்ம பழைய ஆட்களுக்கெல்லாம் இந்த பண்ணியால நம்மளுக்கு அசிங்கமா இருக்கு. கண்ட கண்ட இளவையும் பேசுது, கண்டதையும் பேசுது. நான் தான் நடிப்பு அரக்க மயிர் அரக்கங்க. அட விளங்காத பையில, பண்ணி பையில, பண்ணி பையில, நீ ஏற்கனவே வாயை தேவலாம் பேசிட்டு இருக்க. அது ஒன்னால எங்களுக்கு அசிங்கமா இருக்கல பண்ணி பையில.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ டேலண்ட் இருக்கிற நிறைய பசங்க பொண்ணுங்களாம் இருக்காங்க. அவங்க யாரையாட்டும் தேடி பிடிச்சி வளர்த்து விடுங்கடா. அதை விட்டு போட்டு இந்த தற்கூரியெல்லாம் வளர்த்து விட்றிய, இதான்டா அவங்ககிட்ட எனக்கு பிடிக்காத ஒன்று.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.